சென்னையில் தகாத உறவிலிருந்த நபர் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை டிபி சத்திரம் பகுதியைச் சேர்ந்த மோகன்ராஜ் என்பவர் கருத்து வேறுபாடு காரணமாக மனைவியை பிரிந்த நிலையில் ஏற்கனவே கணவரை பிரிந்து தனியார் மருத்துவமனையில் பணிபுரியும் மீனாட்சி என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் அமைந்த கரையில் வாடகை வீட்டில் ஜோடியாக வசித்து வந்துள்ளனர். இந்த சூழலில் மோகன்ராஜின் நண்பரான ராமச்சந்திரனுடன் சேர்ந்து மூவரும் வீட்டில் மது அருந்துவதை வாடிக்கையாக வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. கிறிஸ்துமஸ் தினத்தில் மூவரும் மது அருந்தியதாகவும் நள்ளிரவு மோகன்ராஜ் தூக்கத்திலிருந்து எழுந்து பார்த்தபோது ராமச்சந்திரனும் மீனாட்சியும் உல்லாசமாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆத்திரத்தில் மோகன்ராஜ் இருவரையும் தாக்கியதாக கூறப்படும் நிலையில் காலையில் மயங்கி கிடந்த ராமச்சந்திரனை இருவரும் மருத்துவமனையில் அனுமதித்தனர். எனினும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த நிலையில் மோகன்ராஜ் மீனாட்சியை பிடித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பின்னரே இறப்பிற்கான காரணம் தெரியவரும். வேலூர் அருகே மின்சாரம் தாக்கி ஐயப்ப பக்தர் உட்பட 2 பேர் பலியாகினர். வேலூர் மாவட்டம் மேல்வல்லம் பகுதியில் சகாதேவன் என்பவரின் வீட்டின் மொட்டை மாடியில் இரும்பு தடுப்பு அமைக்கும் பணியில் முகேஷ்குமார் மற்றும் சதீஷ்குமார் ஈடுபட்டனர். 30 அடி நீள இரும்பு தடுப்பு கம்பியை தரைதளத்திலிருந்து மொட்டை மாடிக்கு ஏற்ற முயன்றபோது அருகே சென்ற மின்கம்பியில் இரும்பு தடுப்பு கம்பி உரசியுள்ளது. இதனால் மின்சாரம் பாய்ந்து முகேஷ்குமார் மற்றும் சதீஷ்குமார் அதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார், தாலுகா காவல் நிலைய போலீசார் இருவரின் உடல்களையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இருவரில் சதீஷ்குமார் சபரிமலைக்கு மாலை அணிந்திருந்த நிலையில் உயிரிழந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே மர்மமான முறையில் தண்ணீர் இல்லாத கிணற்றில் இறந்து கிடந்த இளைஞரின் சடலத்தை போலீசார் மீட்டுள்ளனர். கொத்தமங்கலம் கண்டாங்கி வலசை பகுதியைச் சேர்ந்த அபினேஷ் தனது தாய் மற்றும் தம்பியோடு வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் அபினேஷ் தண்ணீர் இல்லாத 80 அடி ஆழ கிணற்றுக்குள் விழுந்து கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. சம்பவ இடத்திற்கு தீயணைப்புத் துறையினருடன் விரைந்த போலீசார் அவரின் உடலை கயிறு கட்டி மீட்டனர். அபினேஷ் தவறி கிணற்றில் விழுந்தாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.